ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய பதிவினுடைய தொடர்ச்சியை தான் நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ முந்தைய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரூஃப் காங்கிரீட் எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்ஸாக பார்த்தோம். ஸோ ரூஃப் காங்கிரீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ரூஃப் க்யூ க்யூரிங்க்கு நம்ம வந்து சைடை சுற்றி கல்லை எப்படி வச்சு அடைக்கிறாங்க, அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி பாத்தி கட்டி பிரிக்கிறாங்க, தண்ணியை நிப்பாட்டுறதுக்கு எதுக்காக நம்ம வந்து தண்ணியை அந்த மாதிரி நிப்பாட்டுறோம் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்முடைய முந்தைய பதிவில் தெளிவாக இருக்கும். ஸோ பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த பதிவு வந்து வீடு கட்டக்கூடிய அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து இதனுடைய தொடர்ச்சியாக நம்மளுடைய பதிவில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாடியில் வந்து நம்ம க்யூரிங் பண்ணியாச்சு. ஸோ அடுத்த ஒர்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து சைடில் கைப்பிடி சுவர் கட்டணும். ஸோ அடுத்த கட்ட வேலையாக அதுதான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ இது க்யூரிங் வந்து ஒரு டூ டு த்ரீ வீக்ஸுக்கு மேலே நம்ம வந்து க்யூரிங் பண்ணியாச்சு. ஸோ அது நல்லாவே செட் ஆகிடுச்சு. த்ரீ டு ஃபோர் வீக்ஸு நம்ம க்யூரிங் விட்டுருந்தோம். ஸோ நல்லா க்யூர் ஆகிடுச்சு. மழை வேறு பெஞ்சிட்டு இருந்ததுனால நமக்கு நல்லாவே செட் ஆகிடுச்சின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா கைப்பிடி சுவர். ஸோ நம்ம இந்த வீடு வந்து ஃபுல்லாகவே செங்கல்லை யூஸ் பண்ணி தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம். ஸோ இருந்தாலும் மாடியில் வந்து நம்ம வந்து கைப்பிடி சுவர் வந்து செங்கல்லை யூஸ் பண்ணாமல் நான் ரெண்டு மூணு பக்கத்துக்கு வந்து நம்ம வந்து ஏஎஸ்சி பிளாக் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சைடு எலிவேஷன் வர்ற இடத்துல மட்டும் செங்கல்லை யூஸ் பண்ணி நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஏஎஸ்சி பிளாக்ஸினுடைய யூசேஜ் என்னென்னன்றது நம்மளோட வீடியோவிலேயே இருக்கும். ஸோ பார்க்காதவங்க ஏஎஸ்சி பிளாக் கன்ஸ்ட்ரக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுவும் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மூலிமா நமக்கு கொஞ்சம் வந்து செலவு குறையும். ஸோ அதனால தான் நம்ம அதை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து கைப்பிடி சுவர் முக்கால்வாசி கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த பில்லர் வரக்கூடிய இடத்துல மட்டும் காங்கிரீட் போடணும். ஸோ நம்மளுடைய அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது நம்ம உலக பெட்டகம் சேனல். நன்றி, வணக்கம்.
हुकुम टाइगर का हुकुम।